NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி நடிகர் சதீஷ் நினாசம் நடிக்கும் ரைஸ் ஆஃப் அசோகா படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. கன்னடத்தில் பிரபலமான நடிகர் சதீஷ் நினாசம் கதையின் நாயகனாக நடித்திருக்கும் ரைஸ் ஆஃப் அசோகா எனும் திரைப்படம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞனின் போராட்டத்தை மையப்படுத்தி தயாராகியிருக்கிறது என படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். இயக்குனர் வினோத் பி தோந்த்லே இயக்கத்தில் உருவாகியுள்ள ரைஸ் ஆஃப் அசோகா என்னும் திரைப்படத்தில் சதீஷ் நினாசம், சப்தமி கவுடா, பி சுரேஷ், சம்பத், மைத்ரேயா, கோபாலகிருஷ்ணா, தேஷ்பாண்டே, யஷ் ஷெட்டி, ரவிசங்கர் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். லவித் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு பூர்ணசந்திர தேஜஸ்வி இசையமைத்திருக்கிறார். பிரியாட்டிக் ஆக்ஷன் என்டர்டெய்னராக தயாராகியிருக்கும் இந்த திரைப்படத்தை விருத்தி கிரியேஷன், சதீஷ் பிக்சர் ஹவுஸ் ஆகிய நிறுவனங்கள் சார்பில் தயாரிப்பாளர்கள் வர்தன் ஹரி, ஜெய்ஷ்ணவி, சதீஷ் நினாசம் ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். விரைவில் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி ஆகிய இந்திய மொழிகளில் திரையரங்கில் வெளியிட திட்டமிட்டு வரும் இப்படத்தினை விளம்பரப்படுத்தும் நிகழ்வு சென்னையில் நடைபெற்றது. நடிகர் சதீஷ் நினாசம், சப்தமி கவுடா, தயாரிப்பாளர் வர்தன் ஹரி, ஒளிப்பதிவாளர் லவித் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். தயாரிப்பாளர் வர்தன் ஹரி பேசுகையில், ரைஸ் ஆஃப் அசோகா என்னும் இந்த திரைப்படம் கண்டென்ட் ஓரியன்ட் மூவி. இந்த திரைப்படத்தை ஒட்டுமொத்த படக்குழுவினரும் அர்ப்பணிப்புடன் உருவாக்கியிருக்கிறோம். உங்களின் ஆதரவை தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்றார். இணை தயாரிப்பாளர் தேவராஜ் கிருஷ்ணப்பா பேசுகையில், ரைஸ் ஆஃப் அசோகா என்னும் இந்த திரைப்படம் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞன் அவனுடைய உரிமைக்காக போராடுகிறான், அவனுக்கு வெற்றி கிடைத்ததா இல்லையா என்பதுதான் படத்தின் கதை. அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நடிகை சப்தமி கவுடா பேசும்போது, இந்த திரைப்படத்தில் அம்பிகா என்னும் கதாபாத்திரம் நடித்திருக்கிறேன். 80-90களில் உள்ள பெண்ணாக நடித்திருக்கிறேன். அவளுக்கென்று தனியாக ஒரு கனவு இருக்கிறது, லட்சியம் இருக்கிறது. அதற்காக அவள் எப்படி போராடுகிறார் என்பதுதான் உச்சகட்ட காட்சி. இது எனக்கு மிகவும் பிடித்தமானது. இது எனக்கு மட்டுமல்ல, உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும் என நம்புகிறேன். தமிழ்நாடு ரசிகர்கள் என் மீது, என்னுடைய இந்த படக்குழு மீதும் ஏராளமான அன்பை செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த படமும் பாடலும் அனைவருக்கும் பிடிக்கும். அனைவரும் பார்த்து ரசிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நடிகர் சதீஷ் நினாசம் பேசுகையில், இது எனக்கு மிகப்பெரிய நிகழ்வு. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கன்னடத்தில் ஹீரோ, ஆனால் தமிழகத்தில் என்னை யாருக்கும் தெரியாது. இந்த படம் இயற்கையின் ஒத்துழைப்பின் காரணமாக தமிழிலும் வெளியாகிறது. இந்த நாள் என் வாழ்க்கையில் மிக சிறப்பான நாள். இது என்னுடைய முன்னோர்களின் கனவு. இந்த படம் மிக சிறப்பாக இருக்கிறது. என்னுடைய 10 ஆண்டு கால திரையுலக பயணத்தில் 10 அல்லது 12 படங்களில் தான் ஹீரோவாக நடித்திருக்கிறேன். ஏனெனில் நான் உணர்வுபூர்வமான கதைகளை தேர்வு செய்து தான் நடிக்க ஒப்புக்கொள்கிறேன். என்னால் வருடத்துக்கு 2-3 படங்களில் நடிக்க முடியாது. அது ரொம்பவும் கஷ்டம். ஏனென்றால் அதற்கு ஏற்ற கதை இல்லை. அதனால் தேர்வு செய்து காத்திருந்து அதன் பிறகு படங்கள் நடிக்கிறேன்.
என் மீது உள்ள நம்பிக்கையின் காரணமாக தான் இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறேன். ஏனெனில் இந்த கதை தமிழகம் மற்றும் கர்நாடக மாநில எல்லைப் பகுதியான சாம்ராஜ் நகரை கதைக்களமாக கொண்டது. அந்த மண்ணின் நிறம், அந்த மண்ணில் வாழும் மனிதர்களின் நிறம், என்னுடைய நிறம் ஆகிய அனைத்தும் ஒத்துப்போகிறது. இந்த தமிழகத்திற்கும் பொருத்தமானதாக இருக்கிறது. அந்த மக்கள் பேசும் பேச்சு வழக்கில் கூட தமிழ் கலந்திருக்கும். தமிழ், தெலுங்கு, கன்னடம் என எல்லா மொழிகளும் ஒன்றுதான், உணர்வுகள் ஒன்றுதான். இந்த அசோகா உங்களுடைய படம், நீங்களும் ஆதரவு தாருங்கள் என்றார். நான் இந்த படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அதிகாரப்பூர்வமாக அடியெடுத்து வைத்திருக்கிறேன். வரவேற்பு தாருங்கள். இந்த குழுவினருக்கும் இந்த படத்திற்கும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தாருங்கள் என்றார். நான் கர்நாடகாவில் வெளியாகும் எல்லா தமிழ் திரைப்படங்களும் பார்ப்பேன். அங்கு தமிழ் படங்களுக்கென தனி ரசிகர் கூட்டம் உண்டு. அந்த வகையில் எங்களுடைய ரைஸ் ஆஃப் அசோகா என்னும் திரைப்படமும் தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும் என விரும்புகிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.